வணக்கம், நான் உங்கள் தேவதர்ஷினி. இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது நால்வர் துதி. இந்த நால்வர் துதி உமாபதி சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளி செய்திருக்கிறார். இந்த துதி யாரை பற்றி அப்படின்னா, நம்ம சைவ சமய குரவர்கள், அதாவது ஆசான்கள் என்று சொல்லக்கூடிய நால்வர் பெருமக்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் பெருமான், மாணிக்கவாசகர். இவங்க நால்வரை போற்றும் விதமாக இந்த நால்வர் துதி அமைந்திருக்கிறது. இந்த வாழ்த்து துதியை பாடிய உமாபதி சிவாச்சாரியார் யார் அப்படின்னா, சைவத்தில் நமக்கு இரு வகை ஆசிரியர் குழு உண்டு. ஒன்று சைவ குரவர்கள் என்று சொல்லக்கூடிய நால்வர் பெருமக்கள், மற்றொன்று சந்தான குரவர்கள், அதாவது சித்தாந்த நூல் என்று என்கின்ற தத்துவ நூல்களில் பதினான்கு சாஸ்திரங்கள், அதை இயற்றியவர்கள்தான் மெய்கண்டார், உமாபதி சிவாச்சாரியார், அருணந்தி சிவம் மற்றும் மறைஞான சம்பந்தர். சைவ குரவர்கள் நமக்கு திருமுறைகளை அருளிய ஆசான்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமுறைகள் நமக்கு பனிரெண்டாக தொகுக்கப்பட்டுள்ளது. அதில் பதினெட்டாயிரம் பாடல்கள், இருபத்தி ஏழு அடியவர்கள் நமக்கு இதை அருளியிருக்கிறார்கள். அதில் முதன்மையானவர்கள் தான் நால்வர் பெருமக்கள் என்று சொல்லி அவர்களின் துதியை போற்றும் விதமாக நால்வர் துதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நால்வர் துதியை ஏன் பாடுறோம் அப்படின்னா, இது ஒரு ஒரு குருவுக்கு, ஒரு ஆசிரியருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிக்கும் விதமாக அமைந்த துதி. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் குருவின் ஆசி நமக்கு வேண்டும் இல்லையா? அதனால ஒரு குருவிற்கு வணக்கத்தை தெரிவிக்கும் விதமாக இந்த துதி அமைந்துள்ளது. நால்வர் துதியினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, முதல் அடியில பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி அப்படின்னு ஞானசம்பந்தர் பெருமானை குறிப்பிடுகிறோம். பூழியர் அப்படின்னா பாண்டிய நாட்டு அரச வம்சத்தின் அடைமொழி, அதுதான் பூழியர் அப்படின்னு சொல்றோம். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிற அரசர், அவருக்கு தீராத வெப்பு நோய், வயிற்று வலி வந்துடுதாமா. அப்போ அந்த வயிற்று வலியை அகற்றி திருநீற்று பதிகம் பாடியவர் திருஞான சம்பந்தர் பெருமான். அதுதான் பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. புகலி அப்படின்னா சீர்காழி என்ற ஊருக்கு பனிரெண்டு சிறப்பு பெயர்கள் உண்டு. அதுல ஒரு ஒரு பெயர் தான் புகலி என்று சொல்லப்படுகிறது.
புகலி அப்படிங்கிற பேர் எதுக்கு வந்தது அப்படின்னா, சூரபத்மன் என்கின்ற அரக்கன் மக்களை எல்லாம் துன்புறுத்துறாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அப்போ இறைவன் கிட்ட போய் அனைத்து உயிரினங்களும் மக்களும் அடைக்கலம் கேட்டு, அதாவது புகலிடம் கேட்டு அணுகிய இடம்தான் சீர்காழி என்கின்ற ஊர். அதனால அதற்கு புகலி அப்படிங்கிற பெயரும் வந்தது. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. அப்படிப்பட்ட புகலியில பிறந்த கோன் திரு திருஞான சம்பந்தர் பெருமான் கழல்கள் போற்றி என்று முதல் அடியில் குறிப்பிடுகிறோம். இரண்டாவது அடியில ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி என்று நாவுக்கரசர் பெருமானையும். ஆழி அப்படின்னா கடல் என்று பொருள். கல் மிதப்பில் கல் மிதந்து கரையடைந்த பிரான் திருநாவுக்கரசர். ஒரு முறை சமணர்கள் திருநாவுக்கரசர் பெருமான கல்லுடன் கட்டி கடல்ல எரிஞ்சிடுறாங்க. அப்போ சொற்றுணை வேதியன் என்ற பதிகத்தை பாடி நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியே கல் மிதந்து கரையடைந்த திருநாவுக்கரசர் பெருமானை போற்றுவதவாங்க. இரண்டாவது அடியிலே ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி என்று நாவுக்கரசரின் திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். மூன்றாவது அடியில வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி என்று சுந்தரர் பெருமானை. வாழி திருநாவலூர், இவர் திருநாவலூரர், திருநாவலூர்ல பிறந்தவர். வன் தொண்டர், இவரையே வன் தொண்டர்னு சொல்றோம். சுந்தரர் பெருமான் சிவபெருமானுக்கு சக தோழர். அதனால அந்த ஒரு உரிமையில என்ன பெருமான் கிட்ட கேட்டாலும் ஒரு அதட்டலோடையும் அடாவுடித்தனத்தோடையும் தான் கேட்பார். அதனால சுந்தரர் பெருமானை வன்தொண்டர் என்று குறிப்பிடுகின்றோம். இதே அப்பர் பெருமான்லாம் எடுத்துக்கிட்டா பெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் ஒரு விண்ணப்பமா ஒரு கெஞ்சிய விதமாக கேட்பார். அதனால அவர் மென்தொண்டர் அப்படின்னு சொல்றோம். சுந்தரர் பெருமான வன்தொண்டர் என்றும் குறிப்பிடுகின்றோம். வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. இவருக்கு ஏன் வாழி அப்படிங்கிற முன்னரே ஒரு வாழ்த்து சொல்றார் அப்படின்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வரலாற்றை வரையறுத்து தந்ததன் காரணமாக உமாபதி சிவாச்சாரியார் சுவாமிகள் ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக வாழி திருநாவலூரர் என்று குறிப்பிடுகின்றார். இது சுந்தரர் பெருமானுக்கான அடி. நான்காவது அடியில ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி என்று மாணிக்கவாசகர் பெருமானையும். ஊழி அப்படின்னா உலகம் என்று பொருள்.
உலகம் அழிந்து புது உலகமாக மாறும் பொழுது பெருமான் தனித்திருப்பாராம். அப்போ தனக்கு துணையாக ஊழி காலத்தில் வைத்து கொண்ட நூல்தான் திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தை இயற்றிய மாணிக்கவாசகர் பெருமானின் கழல்களும் போற்றி என்று நான்காவது அடியில் குறிப்பிடுகின்றோம். அதுதான் ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி என்று சொல்கின்றோம். இதுதான் நால்வர் துதியினுடைய விளக்கம். இப்ப துதியை பார்ப்போமா? சிவாய திருச்சிற்றம்பலம். நால்வர் துதி. ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றே. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. பூழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. சிவாய திருச்சிற்றம்பலம். இந்த நால்வர் துதி எப்போ பாடணும் அப்படின்னா, ஒரு பூஜைகள் செய்கிறதுக்கு முன்னாடி ஆகட்டும், திருமுறைகள் பாராயணம் செய்கிறதுக்கு முன்னாடி ஆகட்டும், நால்வர் துதியை ஓதிவிட்டு பிறகு செய்யும் வேலைகளை செய்தால் நால்வர் பெருமக்களினுடைய அருட்பெரும் கருணை கிட்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவதர்ஷினி. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. திருச்சிற்றம்பலம்.